ஹாய், இன்றைக்கி வந்து நெய்ச்சோறும் வெள்ளை குருமாவும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெள்ளை குருமாவுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி எல்லாம் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் வந்து நல்லா எண்ணெய் விட்டுட்டு அந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறமேலு அன்னாச்சி பூ, அப்புறம் 7-8 பச்சை மிளகாய். இன்றைக்கி வந்து நான் வந்து காலிஃப்ளவரும் பீன்ஸு, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேல் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டும் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா ஒயிட் குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். இல்லை சால்ட் மட்டும் சேர்த்துக்கோங்க, வேறு எந்த ஒரு பவுடரும் சேர்க்க தேவை கிடையாது. அதுக்கப்புறம் கீ ரைஸ் பண்ணிடலாம். கீ ரைஸ் பண்ணுறதுக்கு கீ நிறைய விட்டுட்டு அந்த ஸ்பைசஸ் எல்லாம் எப்பவும் போல் ஆட் பண்ணிவிட்டு 7-8 பச்சை மிளகா போட்டிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன் நான். அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியும் ஒரு கப் அளவுக்கு வந்து சின்ன கப்பில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்திருக்கேன். புதினா நிறையா ஆட் பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி ஆல்ரெடி நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். இந்த நெய்ச்சோறுக்கு அதான் ரொம்ப முக்கியம். புளிப்புக்கு வந்து நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன், லெமன் சேர்த்துக்கல. ஸோ அதுக்கப்புறம் சோயா சங்க்ஸ் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு 2-3 விசில் இட்டு எடுத்தால் நெய்ச்சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்து ஒயிட் குருமா, அதுக்கப்புறம் குக்கும்பர் ரைத்தா. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.